அகில இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியை அவதூறாக பேசிய யூடியூபர் சவுக்கு சங்கர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பில் மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் ராம்குமார், வட்டார இளைஞர் காங்கிரஸ் சிவகுமார் தலைமையில் முன்னாள் இளைஞர் காங்கிரஸ் மாநில செயலாளர் சுபமணிகண்டன் முன்னிலையில் காங்கிரஸ் கட்சியினர் புகார் மனு அளித்தனர்.
சவுக்கு மீடியா என்கின்ற சவுக்கு சேனலை, சவுக்கு பொலிட்டிக்ஸ் சேனலை இயக்கிக் கொண்டு வரும் சவுக்கு சங்கர் என்பவர் தொடர்ச்சியாக காங்கிரஸ் தலைவர்கள் மீதும் காங்கிரசுடைய மூத்த கட்சி நிர்வாகிகள் அனைவரையும் அவதூறாக பொது வழியில் பேசிக்கொண்டு தன்னுடைய சுய லாபத்திற்காக, தன்னுடைய சேனல் விளம்பரத்திற்காகவும் பொய்யான ஒரு செய்தியை சோசியல் மீடியாவிலே தொடர்ந்து பதிவுகளை செய்து கொண்டிருக்கிறார். அதை காங்கிரஸ் பேரியக்கம் சார்பாக மிகவும் வன்மையாக கண்டிக்கிறோம். அதாவது ரூபாய் 5 லட்சம் கொடுத்தால் காங்கிரஸ் பேரியக்கத்தினர் வாயை பொளந்து விடுவார்கள் என்பதும், காங்கிரஸ் பேரியக்கத்தை பற்றி மேலும் மேலும் அவதூறு செய்து கொண்டு வரும் சவுக்கு சங்கரை மிகவும் வன்மையாக கண்டிக்கிறோம். இனி வரும் காலங்களில் இது போன்று செயல்களில் சவுக்கு சங்கர் என்பவர் தொடர்ந்து ஈடுபட்டு வந்தால் சவுக்கு சங்கர் வீட்டிற்கு நாங்கள் முற்றுகையிட்டு எங்களுடைய கண்டனத்தினை பதிவு செய்வோம் என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அது சம்பந்தமாக இன்று விருத்தாசலம் டெபுட்டி சூப்பரிண்டென்டென்ட் ஆஃப் போலீஸ் அலுவலகத்தில் காங்கிரசின் பேரியக்கத்தின் சார்பாக கடலூர் மேற்கு மாவட்டத்தின் வழக்கறிஞர் பிரிவு மாநில செயலாளர் என்ற நான் எங்களுடைய புகார் மனுவை அதிகாரி ஐயா அவர்களிடம் ஒப்படைத்துள்ளேன். நன்றி.
கடலூர் மேற்கு மாவட்ட காங்கிரஸ் சார்பாக ஒரு புகார் மனுவை அளித்திருக்கிறோம். அதன் பேரில் திரு சவுக்கு சங்கர் அவர்களின் மீதும் அவர்கள் சார்ந்த யூடியூப் சேனலர்கள் அவர்கள் மீதும் தகுந்த நடவடிக்கை எடுத்து சட்ட ரீதியாக அவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அது.